வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வாத்தியாருக்கு வந்து பர்த்டே. யாருப்பா வாத்தியாரு? ஜெய்சங்கர் தான். நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. நம்மளுடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு இந்தியா பவர்ஃபுல்லான ஒரு நாடாக மாறி இருக்கு அப்படின்னா மிக முக்கியமான பங்கு ஜெய்சங்கருடைய பங்கு. அவருடைய ஃபாரின் பாலிசி இருக்கு பார்த்தீங்களா, இது மிக முக்கியமான காரணங்க. இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிற இந்த குரலுக்கேற்ப பிரைம் மினிஸ்டர் பர்ஃபெக்டான ஒரு நபரை வந்து எக்ஸ்டர்னல் மினிஸ்டராக போட்டிருக்காரு. அவருடைய டிப்ளமேட்டிக் ஆக்ஷனு, அவருடைய ஃபாரின் பாலிசி காரணமாக இந்தியா சூப்பர் பவராக முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபீல்டில் வந்து பார்க்குறோம், களத்தில் பார்க்குறோம். ஒரு தகவல் கூட கிடைச்சிச்சு. என்னன்னா, ரஷ்யாவில் ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஃபேன் பேஜ் வச்சிருக்காங்க. ரஷ்யன் லாங்குவேஜில் நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஃபேன் பேஜ் வச்சிருக்காங்க. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவார். ப்ரெஸ் மீட் அப்பெல்லாம் அமெரிக்காவெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் பண்ணுவாப்புல நம்மளுடைய ஜெய்சங்கர். அவருக்கு பர்த்டே. அவருக்கு இப்போ இந்திய மக்கள் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம பர்த்டே விஷயத்தை வந்து கன்வே பண்ணிக்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இந்த கொடூரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அது தொடர்பாக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் இருக்கான்ல, எதிர்கட்சிகள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, திமுக அமைச்சர்களோடு அந்த குற்றவாளி ஞானசேகரன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணாங்க. திமுக பொறுப்புல இருக்கான் ஞானசேகரன் அப்படின்னு அண்ணாமலையெல்லாம் பதிவிட்டாரு. அப்ப திமுக அமைச்சர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. அதன் பிறகு எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஞானசேகரன் இருக்கான்ல, திமுகவுடைய பவள விழால வந்து கலந்துக்கிட்டான், அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, அந்த குற்றவாளி ஞானசேகரன் திமுகவுடைய உறுப்பினர் இல்ல, திமுக மெம்பர் இல்ல, ஆனா திமுகவுடைய ஆதரவாளர். இதை நான் மறுக்கல, திமுகவை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த விஷயத்துல கடுமையான ஆக்ஷன் நாங்கள் எடுத்திருப்போம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. திமுகவுடைய உறுப்பினர் இல்லையா, ஆனா திமுகவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற கருத்தை முதலமைச்சர் பதிவிட்டிருக்காரு. இப்ப இந்த சூழல்ல பாஜக அதிமுக இன்னொரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. என்ன வீடியோ? 2024 மக்களவை தேர்தலில் திமுக வேட்பாளருக்காக திமுகவினர்லாம் ஓட்டு கேட்டு போயிருப்பாங்களே வாகனங்கள்ல வந்து போகும்போது, அதுல ஞானசேகரனும் திமுகவுக்காக ஓட்டு கேட்டு போயிருக்காரு பாருங்க அப்படின்னு வீடியோவை ஷேர் பண்றாங்க பாஜகவினர். இப்ப இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்போ இந்த விவகாரம் தொடர்பாக துரைமுருகன் இருக்காருல்ல, அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசினது இன்னொரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு? தமிழ்நாட்டில் மட்டுமா பாலியல் வன்கொடுமை கொடூரங்கள் நடக்குது, எல்லா ஊர்லையும் தான் நடக்குது. டெல்லி, பாம்பே, கல்கத்தா, இது மாதிரி எல்லா ஊர்லையும் சட்டத்தை மீறுபவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு எதிர்கட்சிகள் கண்டனத்தை பதிவு செய்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திமுக உறுப்பினர் கிடையாது, திமுகவுடைய ஆதரவாளர் தான் ஞானசேகரன் அப்படின்னு சொல்றாங்க. கூடிய விரைவாக யார் அந்த சாரு அப்படிங்கிற அந்த புதிருக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். யார் அந்த சாரு அப்படிங்கிற கேள்விக்கு கூடிய விரைவாக பதில் கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாண்டேவிடம் அடி வாங்கிய மாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக். ரங்கராஜ் பாண்டேவை aadhan tamil madhesh வந்து நேர்காணல் எடுத்திருக்காரு. கவர்னர் இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா? கவர்னர் வந்து சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு பண்ணார்ல, வெளியேறினார்ல, அது குறித்து பாண்டேவை நேர்காணல் எடுத்திருக்காரு மாதேஷ். மாதேசுடைய ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் pandey அடிக்கலை, அது மட்டும்தான் குறை. அந்த அளவுக்கு மிக காரசாரமாக pandey அவர்களுடைய பதில் இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு pandey கேட்கிறாரு, போன வருஷமும் இது மாதிரி தான் தமிழக அரசாங்கத்துடைய அந்த உரை இருக்கு பார்த்தீங்களா, அதை மாத்தி படிச்சாரு கவர்னர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மாதேஷ் பயன்படுத்துறாரு. உடனே pandey என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒழுங்கா சொல்லுங்க, ஒழுங்கா பேசுங்க, போன வருஷம் தமிழக அரசாங்கத்துடைய உரையை மாத்தி படிக்கல கவர்னரு, கவர்னரு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட சில வாக்கியங்களை படிக்க எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னாரு, நீங்க சொல்றதுக்கும் உண்மைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு rangaraj pandey பதிலடி கொடுத்திருக்காரு. ரெண்டாவது, மாதேஷ் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, டென்யூர் முடிந்த கவர்னர், பதவிக்காலம் முடிந்த கவர்னர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. உடனே rangaraj pandey பதிலடி கொடுக்குறாரு, அது எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க? கவர்னரு பிரசிடென்டுடைய விருப்பம் இருக்கிற வரைக்கும் அவங்க அந்த பதவியில இருக்கலாம் அப்படிங்கிறதான் ஆக்சுவல் பதவிக்காலம். அப்படி இருக்கும்போது டென்யூர் முடிந்த கவர்னர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு pandey பதிலடி கொடுத்திருக்காரு. ரெண்டு. மூணாவது, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத் அப்படின்னு வந்து எப்படி சொல்லலாம்? இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க சார், ஏன் பாரத் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறீங்க? பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்லுங்க, ஏன் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பாரத்னு சொல்றீங்க அப்படின்னு மாதேஷ் கொந்தளிச்சிருக்காரு. உடனே pandey சொல்றதும் சொல்லாம இருக்கிறதும் அவருடைய விருப்பம், உங்களை இந்தியான்னு சொல்லக்கூடாதுன்னு கவர்னர் என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அப்ப பாரத் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? இந்தியா அப்படிங்கிற பேரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்த பேரு, ஆனா பாரத் அப்படிங்கிற பேரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடிய பேரு, அதை எப்படி கவர்னர் சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு pandey அடுத்த ஒரு அடி கொடுத்திருக்காரு. நாலாவது என்ன அப்படின்னா, இந்த கவர்னர் வந்ததுல இருந்து தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம் இது மாதிரியான விஷயத்திலேயே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனே pandey, எப்ப பிரச்சனை வந்துச்சு? பிரச்சனை அவர் இழுக்கல, நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கிறீங்க. உங்களை விட நல்லா தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாட தெரிஞ்சவர் திரு RN Ravi அவர்கள், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதேசுடைய ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு rangaraj pandey. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.